கொலையா? இந்த ஆபீஸ்ல அதெல்லாம் வேணாம், ப்ளீஸ். வேணாம் சார்.
கோவிந்த் பாய், கோவிந்த் பாய், நான் யாரு எதுக்கா இங்க வந்திருக்கேன்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் கோவிந்த் பாய். என்ன எதுவும் பண்ணிடாதீங்க கோவிந்த் பாய், ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஒரு நிமிஷம் இருடா. சொல்லு, நீ யாரு, எதுக்கு வந்தேன்னு சொல்லு.
சொல்றேன் சொல்றேன் நான் யாருன்னு சொல்றேன்.
சொல்டா,
அப்ப எதுக்கு வந்திருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்.
சொல்லு.
நான் யாருன்னு தெரியணுமா? Murugan, sub inspector of police, Tamil Nadu.
என்னது போலீஸா? ஏ சோட்டா, போலீஸாண்டா?
ஏய்,
வேணாம் வேணாம் வேணாம், சொன்னா கேளு, வேணாம், என்னை விட்டு சொன்னா கேளு, வேணாம் வேணாம், சொன்னா கேளு. ஏய் போலீஸ்.
நான் யாருன்னு கேட்டல, இப்ப தெரிஞ்சுக்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால முருகேசனை கொன்னல்ல நடராஜனுக்காக அந்த கேஸ விசாரிக்கிற ஸ்பெஷல் டீம் போலீஸ் ஆபீசர்.
யோ கோவிந்தா, நீ இருக்கிற இடம் தெரிஞ்சுக்க தான் நாங்க பிளானே போட்டோம். இப்படி நீயே வந்து மாட்டிப்பன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லையா. ரொம்ப thanks. யோ, அந்த ஆள் எதுக்கே மிரட்டுற? இந்த விஷயம் நடராஜனுக்கே தெரியாது, அந்த ஆளுக்கா தெரிய போகுது. ஆமா முருகன் சார், நாயுடு எங்க?
பரத், அந்த நாயுடுவை கூட்டிட்டு வா. இல்ல இல்ல, தூக்கிட்டு வா அவனை.
Okay sir. என்ன செத்துட்டானா? மூச்சு வருதே. டேய் ஏய், எழுந்துடுறா எழுந்துடுறாங்கிற, எழுந்திரி எந்திரி எந்திரி. யோ எந்திரியா, எந்திரி எந்திரி, நட வாயா. யோ நட.
எல்லாரையும் கூட்டி போங்க, வண்டியில ஏத்துங்க. எல்லாரையும் கூட்டி போ, ஜீப்ல ஏத்து.
Yes sir.
போடா,
எழுத்துட்டு போங்க சீக்கிரம்.
வேணாம் சார்.
என்ன பாக்குற?
வாடா
உனக்கு தனி வண்டி எல்லாம் கிடையாது, போ போ.
போ. என்னையா ஆடிட்டுற? இது எல்லாத்துக்கும் நீதான் காரணமா?
சார் எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
எதுவுமே தெரியாம தான் கோவிந்தனை வர வச்சீங்களா?
சார் கோவிந்த நான் வர வைக்கல சார்.
என்னையா கோவிந்தா, தமிழ்நாட்டை விட்டு ஓடி கோவிந்தா கோவிந்தா பாயின்னு பேர் மாத்திட்டா விட்டுருமா நாங்க? தமிழ்நாட்டு போலீஸை பத்தி என்னையா நினைச்ச நீ?
இப்ப எதுக்கு சார் என்ன அரெஸ்ட் பண்ணீங்க?
ஆ, ஸ்டேஷன்ல யாருக்கும் வேலை இல்ல, போர் அடிக்குது, அதான் அவனை கூப்பிட்டு பேசலான்னு வர வச்சேன்.
ஏண்டா பரதேசி, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முருகேசனை போட்டு தள்ளி எஸ்கேப் ஆயிட்டா விட்டுருவோமா உன்ன?
நான் தான் முருகேச கொண்டன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஆ, ஆதாரமா வேணும் உனக்கு? All evidence is ready. உன்னோட பார்ட்னர் நடராஜா உள்ள வர்றாரு உனக்கு கம்பெனி கொடுக்கறதுக்கு.
கோவிந்தா, மும்பை போலீஸுக்கு தகவல் போயாச்சு. உன் மும்பை சகவாசம்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிய வந்துடும்.
அவனே அந்த முறைச்சு பாக்குற மெயின் சுவிட்ச் இப்ப வரும். அதான் அந்த நடராஜன் ஆன் the வே.
நான் எங்க இருக்கேன்?
ஆ, மாமியார் வீட்டில் இருக்கியா?
ஓ, அதுக்குள்ள நெல்லூர் வந்தாச்சா? అత్తగారు, మామగారు, నాకు మంచి నీళ్ళు కావాలి.
ஏய் சைலன்ஸ்.
ఎందుకు సైలెంట్? అత్తయ్య, మామయ్య, నా భార్య లక్ష్మి ఎక్కడుంది? ఎక్కడికి వెళ్ళింది? ఎప్పుడు వచ్చింది మామయ్య?
ஐயோ நாயுடு, சும்மா இறையா.
யோவா ஆடிட்டு குரல் மாதிரி இருக்க. ஆடிட்டு நீங்க எதுக்கு எங்க மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கீங்க?
ஆ, அவருக்கும் இதுதான் என் மாமியார் வீடு.
ஓ அப்படியே. என்னது?
யோ சும்மா இருயா, உயிர் எடுக்காதியா, கம்முனு இருயா.
எஸ் சார், முதல்ல எல்லாரும் நல்லா கவனிச்சுட்டு வாக்குமூலம் வாங்கிக்கோங்க.
சரிங்க சார்.
அப்புறம் எஃப்ஐஆர் ரெடி பண்ணி கையெழுத்து கைரேகை எல்லாம் எடுத்துக்கங்க. நல்லா கவனிக்கணும், வெளிக்காயம் இல்லாமல் பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக சார்.
எஸ் சார், கோவிந்தனை மட்டும் அவன் நல்லா விரும்புற மாதிரி கவனிங்க. ஏயா கோவிந்தா, உயிர்னா உனக்கு அவ்வளோ சாதாரணமாக போச்சுல? இவனுக்கு வலின்னா என்னன்னு உணர வைங்க சார். நீ கத்தியால குத்தும் போது அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கோம், எப்படி துடிச்சிருப்பாங்கன்னு அந்த வலியை இவனுக்கு நல்லா உணர வைங்க.
ஏய் வாடா உள்ள.
யோ, அழைச்சிட்டு போங்க எல்லாரையும், அழைச்சிட்டு போங்க சார்.
ஏய் போ உள்ள.
మామగారు, என்ன எங்கே கூட்டு போறீங்க? నాకు మంచి నీళ్ళు కావాలి.
என்ன முருகன், நடராஜனுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டீங்களா?
எல்லாம் பண்ணியாச்சு சார். இன்னைக்கு நைட்டே தூக்கிடலாம் சார். அதுக்கு முன்னால பாரதியும் சந்தோஷம் நம்ம கூட கொஞ்சம் பேசணும்னு சொன்னாங்க சார்.
எதுக்கு, என்ன பேசணுமா? அதெல்லாம் நடராஜன் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லுங்க சார்.
சார் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறாங்க சார். என்னன்னு தான் கேட்டுருங்களேன். இருபத்தஞ்சு வருஷமா எந்த லீடுமே இல்லாம இருந்த கொலைகேஸை பிடிக்கிறதுக்கு அவங்க தானே சார் காரணம்.
ஓகே, மீட் பண்ணலாம். பட் பர்சனல் ரிக்வஸ்ட் எல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது.
எனக்கு அப்படி தோணலை சார். அவங்க மூலமா இந்த கேஸுக்கு இன்னும் சரியான எவிடன்ஸ் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்னு நான் நம்புறேன் sir.
Okay Murugan, carry on, meet பண்ணுறேன்.
தண்ணியோட உனக்கு வேணும்.
ம்.
அடிக்கிறீங்க?
ஏய் கொன்னுடாங்கிறல.
உன் அப்பா இருக்கானே, நீ சூசைட் பண்ண ட்ரை பண்ற விஷயம் தெரிஞ்சோடனே பாவம் அவனுக்கு மர கரண்ட் போச்சு. நேத்து என்னடான்னா உங்க அம்மா வந்துட்டாங்க, அவளை பார்த்துட்டேன்னு சொல்லி ராத்திரி ஃபுல்லா அவளுக்காக கட்டி வச்சிருக்கிற வசந்த மாளிகையில பைத்தியம் மாதிரி புலம்பிக்கிட்டு திரியறான்டா. ஸோ உன் மம்மியே வந்து உன் டேடியை கூப்பிட்டு போக வந்துட்டாங்க. ஸோ அடுத்ததும் அப்பாவுக்கு என்ன? பாபா மருகையா தான்.
சந்தோஷ், ம்
thanks. இந்நேரம் கோவிந்தங்கிட்ட போலீஸ் ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருப்பாங்க. அவ்வளோதான் நடராஜன், போலீஸ் அவனை பிடிச்சி தெரு தெருவாக இழுத்துட்டு போக போகிறாங்க பாரு.
இனிமே நடராஜன் தப்பிக்க முடியாது. அதனால அரெஸ்ட் முக்கியம் இல்ல. அதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு.
ம், இதுக்கு மேலே என்ன செய்யணும்? அதான் எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சே. பாக்கி இருக்கிறது என்னன்னா, சார் கையில் விலங்க மாட்டி அடித்து அவரை இழுத்துட்டு போகணும். அதுவும் நடந்துடும்.
அதுக்கு முன்னால நடராஜன் யாருன்னு சிதம்பரம் மாமா, தேவி, அத்தை, ராஜேஷ்க்கு தெரியணும்.
அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே தெரிஞ்சிடும். இப்போ போலீஸ்லேருந்து நியூஸ் ப்ரெஸ்ஸுக்கு போவோம். எந்த விஷயம் பேப்பரெல்லாம் ஃப்ளாஷ் ஆகும். இவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு ஊருக்கே தெரிஞ்சு போகும். ஆளுக்கு ஒரு பேப்பர் வாங்கி படிச்சுக்கிட்டோம்.
அது பத்தாது சந்தோஷ், பத்தாது. எப்படியெல்லாம் நடிச்சு எல்லாரையும் நம்ப வச்சு என்னெல்லாம் பண்ணிருக்கான், நம்ம வாழ்க்கையை எப்படியெல்லாம் சீரழிச்சான். அவனோட பாசமான நடிப்ப மாமாவும் மத்தவங்களும் நேர்ல பார்க்கணும். நேரடியா பார்த்து அனுபவிச்சு உணரணும்.
இப்போ நடராஜன் போலீஸில் மாட்டின உடனே ஆட்டோமேட்டிக்காக இவ்வளோ நாளாக அவன் நடிச்சிட்டு இருந்த விஷயம்லாம் வெளியே தெரிஞ்சிடும். ஆனால் இதில் கூட ஒரு சிக்கல் இருக்குது. இந்த நிலைமையில கூட மிஸ்டர் சிதம்பரம் அவனை தான் நம்புவார். தம்பி மேலே அவ்வளோ பாசம்.
அதனால தான் சொல்றேன், அரெஸ்டுக்கு முன்னால நட்ராஜனை பத்தி முழுசா எல்லாருமே உணரணும்.
ஓகே, ஆனால் அது எப்படி முடியாதே.
எப்படியோ முடியணும் சந்தோஷ், முயற்சி பண்ணுவோம்.
ஆ, என்ன பண்ண போகிற?
அரெஸ்டுக்கு முன்னால மாமா, அத்தை, தேவி, ராஜேஷ்ன்னு எல்லாருக்கும் அந்த நட்ராஜன் யாருன்னு தெரியப்படுத்தணும்.
சான்ஸே இல்லை. முட்டா பசங்க அவங்க. அந்த செட்டில் யாராவது ஒரு புத்திசாலியாவது இருக்கணும். அவங்க கிட்டலாம் சொல்லி நம்ம சொல்ல கேட்பாங்களா? நீ வேற.
நாம மட்டும் சொன்னா நம்ப மாட்டாங்க. போலீஸ் இன்ஸ்பெக்டரும் அந்த சோட்டாவும் சொன்னாலும் நம்ப மாட்டாங்களா?
இல்லை, நீ ஏதோ சொல்கிற, அது கரெக்டாக சொல்லு.
நட்ராஜனை அரெஸ்ட் பண்ணா முருகேசனை நட்ராஜன் தான் கொலை பண்ணான்னு எல்லாருக்குமே தெரிய வரும். ஆனா அது பத்தாது சந்தோஷ். சொத்துக்காக மாமாவையே நட்ராஜன் கொலை பண்ண திட்டம் போட்டிருக்காங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். அதுதான் இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு. ஆனால் தன்னையே கொலை பண்ணுற அளவுக்கு அந்த நடராஜன் துணிஞ்சிட்டான்ற விஷயத்தை இவர் நம்ப மாட்டாரே. ஏன்னா தான் தம்பி தான் அவருக்கு முக்கியம். உலகத்தில் வேறு எதுவுமே அவருக்கு முக்கியம் கிடையாது. அவர் கூட அவருக்கு முக்கியம் கிடையாது. எல்லாமே அவர் தம்பி தான். அப்புறம் எப்படி கஷ்டம்.
இது ஒரு வகையான சைக்காலஜி சந்தோஷ். ஒரு வயசு வரைக்கும் தான் அண்ணன் தம்பிலாம். அவங்களுக்குள்ள தனித்தனி குடும்பம் குழந்தைங்கன்னு வந்துட்டா அண்ணன் தம்பிங்க இல்ல, பங்காளிங்க. ஆனா மாமா அப்படின்னு நினைக்கல. நட்ராஜனை பங்காளியா நினைக்க விரும்பவே இல்ல. என் குடும்பத்தை விட, என் குழந்தைங்களை விட என் தம்பி மேலயும் அவன் குடும்பத்து மேலயும் பாசமா இருக்கணும். அவன் குடும்பமும் என் குடும்பம் தான். அவன் வேற ஆள் இல்லைன்னு ஆள் மனசால நினைக்கவும் நடத்தவும் ஆசைப்படுறாரு. அது பொய்யான பாசம் இல்ல, நிஜம். அந்த நினைப்புதான் சகுந்தலா விஷயத்துல நீங்க தப்பு பண்ணதா நினைச்சதும் உங்களை வீட்டை விட்டு அனுப்புனாரு. ஆனா ஸ்ரீலதா விஷயத்துல அவரால நட்ராஜனை நிரந்தரமா வீட்டை விட்டு அனுப்ப முடியல.
ஸ்ரீலதாவை அனுப்ப முயற்சி பண்ணாரு.
ஆ, எதுன்னு தெரியல. இப்போ ஆக்சுவலாக அவன் என்ன பண்ணாலும் தான் தம்பி தான் அவருக்கு முக்கியம். நான் எக்கேடு கெட்டு போனா என்னன்னு யோசிக்கிறாரு போல இருக்கு. போல இருக்கலாம் இல்லை, அதான் உண்மை.
தப்பு சந்தோஷ், நீங்க நேரடியா அர்த்தம் பார்க்க கூடாது. எந்த காரணத்தை கொண்டோ தம்பி குடும்பத்தை வேற குடும்பமா நினைச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு நல்ல மனசு அப்படிதான் பண்ணும். எல்லாத்துக்கும் மேல உங்க மேல இருக்கிற அதிகமான பாசமும் காரணம்.
உனக்கு காமெடி கூட நல்லா வருது. அவர் என் மேலே பாசம் வச்சிருக்காரா? சரியா போச்சு போ. பாசம் வச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுவாரா? இல்லை இந்த மாதிரி தான் நடக்குமா?
ஆமா சந்தோஷ், நாம நேசிக்காதவங்க நமக்கு எதிரா பெருசா தப்பு பண்ணாலும் அது பெருசா பாதிக்காது, மனச வலிக்காது, கோவம்தான் வரும். ஆனா நாம விரும்பி நேசிக்கிறவங்க நமக்கு எதிரா ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட மனசு ரொம்ப வலிக்கும், தாங்க முடியாத வலி எடுக்கும். காரணம் அது அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் பாசமும் தான். உங்க மேல அவர் வச்சிருந்த பாசத்தையும் என் மேல அவர் வச்சிருந்த நம்பிக்கையையும் நடராஜன் உடைச்ச போது மாமா நொந்து போய் வலி தாங்க முடியாம எங்க அம்மா அப்பா வரைக்கும் போய் அவரோட வேதனையை கோவமா காட்டினாரு.
அதெல்லாம் இல்லை, ஆக்சுவலாக அவர் சரி விடு, நான் நான் பேசலை. நீ ஏதோ சொல்ல வரல, சொல்லு, என்ன பண்ணலாம்?
அந்த நடராஜன் முருகேசனை மட்டும் இல்ல, தன்னோட அன்பு அண்ணனையே கொலை செய்ய துணிஞ்ச ஒரு மோசமான ஆளுன்னு மாமா நேரடியா உணரணும். அப்படி இல்லைன்னா நடராஜன் மேல மாமாக்கு இருக்கிற தாய் பாசம் நடராஜனை விட்டு கொடுக்காது.
அது லைட்டாக புரியுது, லைட்டாக புரியாத மாதிரியும் இருக்குது. நீ கொஞ்சம் தெளிவாகவே சொல்லிவிடு.
ஒரு Drama போடணும். அந்த டிராமால நடராஜன் மட்டும் இல்ல, எல்லாருமே நடிக்கணும். ஆனா வழக்கம் போல நடராஜன் தான் மட்டும்தான் நடிக்கிறோன்னு நினைச்சுக்கணும்.
இல்லை பேசிக்காக கொஞ்சம் டியூப் லைட்டு, நீ கொஞ்சம் விலாவரியாக சொல்லிவிட.
நைட்டு மாமாவை நடராஜன் கொலை பண்ண திட்டம் போட்டிருக்கான்னு மாமா, தேவி, அத்தை, ராஜேஷுக்கு நம்ம முன்னாலேயே சொல்லி புரிய வைக்கணும். ஆனா இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச உண்மைய இவங்க நடராஜன் கிட்ட வெளிக்காட்டிக்க கூடாது. நடராஜனோட போலித்தனமான பாசமான நடிப்ப எல்லாருமே பார்த்து உணரணும், உணர வைக்கணும். அதான் என்னோட பிளான்.
Very good. ஆனால் எப்படி உன்னால் மட்டும் இவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக யோசிக்க முடியுது?
நிறைய அனுபவிச்சிட்டேன் சந்தோஷ். அந்த நடராஜனை விடவே கூடாது. இதான் நம்ம கிடைச்சிருக்கிற பெஸ்ட் சான்ஸ். இதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதுக்கு ஒத்துழைச்சா இது சாத்தியம். அவங்கள கன்வின்ஸ் பண்ணும். ஆனா அவங்க ஒத்துப்பாங்களான்னு தெரியலையே.
கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் பரவாயில்ல, என் பொண்டாட்டி சம்மதிக்க வச்சிருவான்.
அப்படியா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பா. எவ்வளோ தூரம் யோசிக்கிற, அதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க மாட்டியா? உன்னால் கண்டிப்பாக முடியும்.
ஃபைல் எடுங்க.
இந்தாங்க சார் ஃபைலு.
சார், நடராஜன் ஃபோன் பண்றாரு சார்.
பேசுங்க பேசுங்க.
நடராஜன் சாப், உங்களுக்கு நூறு வயசு சாப். இப்பதான் உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன் சார். நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க சார். சூப்பர் நடராஜன் சாப், சூப்பர்.
எனக்கு ஆயுசு அதிகம்தான், பாவம் என் அண்ணனுக்கு தான் ஆயுசு குறைச்சல்.
நீங்க என்ன சார் பண்ண முடியும், அவரோட விதி அப்படி சார்.
இப்போ சொன்னியே அந்த வார்த்தை தான் நூற்றுல ஒன்று சொன்னாலும் கரெக்டாக சொன்ன சோட்டா. அவனுக்கு விதி முடிஞ்சு போச்சு, போகிறான், அவ்வளோதான். உண்மையில சொல்லணும்னா எமனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ஆஹா, சூப்பர் டயலாக் நடராஜன் சாப். கோவிந்த் பாய் ஏதாவது பேசினாரா?
இல்லை, அவர் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னே வருது. அதோடு அது முக்கியம் இல்லை. நீ இன்னைக்கு கன்ஃபார்ம்டாக போட்டு தள்ளுற இல்லை?
Hundred percent confirm sir, no doubt.
Thank you thank you so much Chota.
Natarajan sir, நான் கோவிந்தா பேசுறேன். போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணிடுச்சு.
டேய் டேய் வா வா டேய் வாடா வாடா அந்த பக்கம்.
ஆடிட்டோம் நாயுடும் கூட மாட்டிட்டாங்க. நாம எல்லாருமே மாட்டிட்டோம்.
டேய் வாடா டேய் வாடா
சோட்டா பாய் ஒரு போலீஸ் ஆபீசர்.
கூட்டு போங்கயா.
வாடா அந்த பக்கம் வாடாங்கறல.
நடராஜன் சார், உங்களை கண்டுபிடிச்சாங்க.
யோ போங்க போங்க, கொண்டு போங்க கொண்டு போங்க.
எஸ்கேப் ஆயிடுங்க சார், எஸ்கேப் ஆயிடுங்க சார், எஸ்கேப் ஆயிடுங்க சார், எஸ்கேப் ஆயிடுங்க, எஸ்கேப் ஆயிடுங்க.
முருகன், என்னாச்சு நடராஜனுக்கு?
No tension சார். அவன் பக்கத்துல வந்ததுமே நான் போனை ஆஃப் பண்ணிட்டேன் சார். வேலு, அவனை இழுத்துட்டு போங்க.
யோ, எடுத்துட்டு போய் செல்லுக்குள்ள அடங்கியா.
Okay sir,
வாங்க முருகன்.
போய் நடடா நடறாங்கறல.
okay sir.
Hello.
Natarajan சாப்,
ஆ என்ன சோட்டா, நடுவில் திடீர்னு லைனில் ஏதோ ப்ராப்ளம் கட் ஆயிடுச்சு, ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களே, என்ன?
ஆபரேஷன் கன்ஃபார்ம் சொன்னேனே சாப்.
ஆ பா, thank you thank you thank you.
Natarajan சாப், நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்றேன்.
நீ கால் பண்ணுறியோ பண்ணலையோ என்னென்ன கொலை பண்ணுற, அது கன்ஃபார்ம்டு.
பாய் சாப்.
நான் பயந்தே போயிட்டேன் முருகன்.
ஏன், எதுக்காக சார் பயப்படணும்? அவன் தான் பக்கத்துல வந்ததை நான் பார்த்துட்டேனே சார்.
பாரதி மேடம், இப்போ எதுக்காக நடராஜன் அரெஸ்ட் பண்ண வேணான்னு என்கிட்ட சொல்றீங்க?
அரெஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லல சார், நைட்டே பண்ண வேணாம் தான் சொன்னேன்.
நத்திங் ஒரி மேடம், நம்மள்ட்ட தேவையான எவிடன்ஸ் இருக்கு. அக்யூஸ்ட் தப்பிக்கவே முடியாது. நம்ம உடனடியாக அவனை அரெஸ்ட் பண்ணணும். ரிஸ்க் எடுக்க முடியாது.
எல்லாருடைய வாக்குமூலத்தையும் நேத்தே ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இன்னைக்கு நைட்டே நடராஜனை அரெஸ்ட் பண்ணிடுறோம்.
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு முக்கியமான வேலை பண்ணணும் சார்.
ஆமா சார், நடராஜன் கூட பிறந்த அண்ணனையே கொலை பண்ண திட்டம் போட்டதை எங்க வீட்ல எல்லாருமே நேரடியா உணரணும்.
நேரடியாண்ணா நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
இல்லை சார், it's very simple. அதாவது நடராஜன் சோட்டாவை வச்சு அப்பாவை கொலை பண்ணுறதுக்காக ஒரு பிளான் போட்டிருக்கான்ல, அது ஹோல் ஃபேமிலிக்கே தெரியணும் சார்.
ஆனா சோட்டா கொலை பண்ண போறதில்லைன்னும் சோட்டா ரவுடி இல்ல, சோட்டா போலீஸ் ஆபீசர்னு அவங்களுக்கு தெரியணும்.
மற்றவங்க எல்லாருக்கும் தெரியணும். இந்த விஷயம் நடராஜனுக்கு மட்டும் தெரியக்கூடாது.
அவர் வழக்கம் போல பாசத்தோட தான் நடிப்பாரு. உண்மை தெரிஞ்ச பிறகு அவரோட பாசம், அன்பு இது எல்லாமே பொய்யேன்னு ஃபேமிலிக்கு தெரியணும்.
இல்லை சார், அது தெரிஞ்சாதான் இத்தனை நாள் அவன் பண்ணது எல்லாமே நடிப்பு, அவன் போலியானவன்றது எல்லாருக்கும் புரியும் சார்.
அதனால இந்த ஒரு நைட்டு, இந்த ஒரே நைட்டு தான் நடராஜனை அரெஸ்ட் பண்ணாம இருக்கணும்.
இல்லை சார், இது it is not at all possible unless and until you help us
இல்லை சார், ஏதாவது தப்பு நடந்துட்டா நாங்க தான் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதில் சொல்லி ஆகணும். பெரிய ப்ராப்ளம் ஆயிடும் சார். உடனடியாக அரெஸ்ட் பண்ணிடுறோம்.
ப்ளீஸ் சார், நடராஜன் முருகேசனை கொலை பண்ண குற்றவாளின்னு சொல்றது மட்டும் எங்க குடும்பத்துக்கு பத்தாது. தான் சொந்த அண்ணனையே கொலை பண்ண திட்டம் போட்டு எந்த சலனமும் இல்லாம பாசமா நடிக்கிற மோசமானவர்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்கு தான் நாங்க இவ்ளோ பாடுபட்டோம். Please sir.
அதெல்லாம் உங்க குடும்பத்து பிரச்சனை மேடம். டிபார்ட்மெண்ட் எப்படி உங்களுக்கு உதவ முடியும்? அரெஸ்ட் பண்ணா வெளியே தெரியத்தானே போகுது. பண்ண தப்பெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து தானே ஆகணும்.
இல்ல சார், அது இல்ல எங்க நோக்கம்.
சார். இப்போ Natarajan is capable of anything sir. நாளைக்கே இந்த கேஸ் வந்து பொய் கேஸு, இவங்கெல்லாம் ஃபால்ஸாக நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லி என்ன வேணால் பண்ணுவான் சார். கடைசியில் அவன் வெளியே வந்துடுவான் சார்.
ஆமா சார், நடராஜன் எங்களுக்கு எதிராக சதி பண்ணி அவன் மேல பொய் கேஸ் போட்டுதான் எங்களை குற்றவாளியாக்கிடுவான்.
அதுக்காக நீங்க சொல்றதெல்லாம் பண்ண முடியாது மேடம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.